ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கே வீட்டை காலி பண்ணிட்டு எங்கேயோ போக போகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இல்லைப்பா, நான் வந்து வீட்டுக்கு wood work பண்ணலை வீடு ஃபஸ்ட்டு. அதனால் இப்போது wood work பண்ண போகிறோம். அதனால கிச்சனில் இருந்த அத்தனை திங்ஸையும் கொண்டாந்து பால்கனியில் அப்படியே குப்பை மாதிரி போட்டேங்க. ஓரளவுக்கு அடுக்கி பார்த்தேன். ஆனால் வந்து திருப்பி திருப்பி எடுத்து எடுத்து சமைக்கிறதுக்கெலாம் எடுத்து களைச்சி களைச்சி எடுக்கிறதால இது களைஞ்சி போச்சு. அடுக்கி வச்சிருந்ததெல்லாம் களைச்சிட்டேன். கிச்சனை பாருங்க, ஒரு ஜாமான் இல்லாமல் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுத்துருக்கேன். எவ்வளோ திங்ஸ் அடியில் வச்சுருப்பேன், கோவலை தவளை அது இதுன்னு அவ்வளோ திங்ஸ் வச்சுருப்பேன். எல்லாத்தையும் எடுத்தாச்சுங்க. அடுப்பு மட்டும் இருக்குது. ஏன்னா அப்பப்போ காலையில் சமையல் பண்ணிக்குவேன். திருவாரூரில் எப்படி வீடு பெயிண்டிங் அடித்தப்ப காலையில் காலையில் சமைப்பனோ அதே மாதிரி சமைச்சிட்டேங்க. இவங்க வந்து 10 நாளில் செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு மாதம் பண்ணிட்டாங்கங்க. ஆனால் பெயிண்டிங் திருவாரூரில் வந்து 10 நாளில் முடிச்சிட்டாங்க. அதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. இங்கே ஒரு மாதம் நான் குப்பையாகவே இருந்தேங்க. இந்த பீரோவில் வந்து இன்னொரு 2 பீரோல் இருக்குது. அதை வந்து சின்ன ரூம்லேயே இந்த பீரோலையும் வச்சுட்டு இந்த இடத்துல நான் கபோர்டு அடிக்க போகிறேங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. பால்கனி ஃபுல்லாக அப்படியே திங்ஸாக கிடக்கு. தேடி தேடி எடுப்பேன் ஜாமான சமைக்கிறதுக்கு. அப்பப்போ எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க அவ்வளோ கஷ்டப்படுவேன். பாருங்க, லாஃப்ட் வந்து சட்டை மட்டும் அடிச்சிருக்காங்க. இவர் தாங்க நம்ம கார்பெண்டர். வேலையெல்லாம் நல்லா தெரியுது, ஆனால் பக்கத்திலேயே நின்று வேலை வாங்கணும், இல்லைன்னா ஏதோ ஒன்று சொதப்பி வச்சிருவாரு. அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் காலையில சமைச்சிட்டு இவங்க கூடயே தான் நின்றுட்டு இருப்பேன். இது வந்து கபோர்டுக்குங்க, ரூம் கபோர்டு செஞ்சிட்டு இருக்காங்க. இது வந்து இது கிச்சனுக்கு வந்து ஒரு ஹைட்டான ஒரு டால் யூனிட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஹைட்டா செஞ்சுக்கிட்டாங்க. இது வந்து ரூம் கபோர்டுக்கு தான் செஞ்சிட்டு இருக்காங்க. ரூம் கபோர்ட் செஞ்சிருக்காங்க பாருங்க. உள்ள உள்ள அந்த பார்ட் மட்டும் செஞ்சிருக்காங்க. கிச்சன் பாருங்க, லாஃப்ட் வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு, டோர் போட்டாச்சு. நல்லா இருக்கா கலரு? ஆமா, மேட்சா தான் செலக்ட் பண்ணோம். என் பொண்ணு தான் செலக்ட் பண்ணா. கீழேயும் அந்த உள் இதை அடிச்சாச்சு. இங்கே வந்து சின்ன ரூம்ல லாஃப்ட் க்ளோஸ் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸ் வேணும் அந்த இடத்துல, மெடிசன் அதெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று அடிச்சிருக்கேங்க. இது வந்து பெரிய ரூம், லாஃப்ட் அடிச்சாச்சு, கபோர்டும் அடிச்சாச்சு. இந்த கார்னர் கபோர்டும் உள் பக்கம் அடிச்சாச்சுங்க. இது கலர் கொஞ்சம் லைட் கலர். இது டோர்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல, நீங்க செய்யுங்க செய்யுங்க, நீங்க செய்யறதானே எடுக்கணும்.
இது வந்து சின்ன கபோர்ட் 2க்கு 2 ஒரு 3 இடத்துல அடிச்சிருக்கேன். கிச்சனில் 1, பால்கனியில் 1, சின்ன ரூமில் 1. அது ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ டோர்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து கிச்சனோட கீழ் பார்ட் வந்து உள் பக்கம்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் ரொம்ப சின்ன கிச்சன் இல்லையா, அதனால கொஞ்சம் இடுக்காக தான் இருக்கு. என்ன பண்றது. இது வந்து ஹால், இது ரூம், பெரிய ரூம்ல வந்து இந்த கார்னர்ல இந்த மாதிரி அழகா அடிக்க சொன்னேன். இது நல்லா பெருசு பெருசா அடிச்சிருக்காங்க. நிறைய திங்ஸ் வச்சுக்கலாம். ஆனா என்ன திங்ஸ் வைக்கிறதுன்னு தான் தெரியல. இந்த கார்னர்ல அடிச்சிருக்க கபோர்டு வந்து மேல வந்து கண்ணாடி வைக்க சொல்லியிருக்கேன். நல்லா இருக்கா? இது லைட் கலர், இது ஃபுல்லாவே ஒரே கலர் தாங்க. கண்ணாடி வச்சாச்சு பாருங்க. இந்த கார்னர் இதுல கண்ணாடி வச்சாச்சு. இன்னும் திங்ஸ் எல்லாம் ஒழுங்கா அடுக்கலைங்க.
ஆ.
இன்னும் கொஞ்சம் திங்ஸ் பால்கனியில இருக்கு. கிச்சனுக்கு வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
ம்.
இந்த பெட்டியெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் மட்டும் கோவலை தவளை அதெல்லாம் வந்து லேடர் வாங்கியாச்சு. ஆனால் நான் தனியாக எப்படி தூக்கி மேலே எல்லாம் வைக்க முடியும், அதனால என்னால் வைக்க முடியல. யாராவது வரப்போ தான் எடுத்து மேலே எல்லாத்தையும் வைக்கணும். இது வந்து ஹாலில் வந்து ஒரு சின்ன கார்னர் செல்ஃப் மட்டும் 2 சைடும் செய்ய சொன்னேன்.
ஆ, சரி.
இது ஃப்ரீயாக செஞ்சு கொடுத்தாரு. இது வந்து பால்கனியில் வாஷ் பேஷன் கீழே ஒரு டோர் போட்டு க்ளோஸ் பண்ண சொன்னேன்.
ஆ.
இங்கே ஒரு வாஷிங் மிஷினுக்கு மேலே 2க்கு 2 ஒரு பாக்ஸ் அடிக்க சொன்னேன். அதுவும் அடிச்சு கொடுத்துட்டாங்க. இன்னும் பேப்பர் கூட பிக்கல நான் அதில். இது வந்து ரூமில் வந்து 2க்கு 2 அந்த மெடிசன் வைக்கிறதுக்காக சொன்னேன் இல்லையா, அதுவும் கார்னரில் வந்து வளவா செஞ்சு கொடுத்துட்டாங்க. இது கிச்சனில் 2க்கு 2 ஒரு செல்ஃபு, லாஃப்ட்டு, சைடில் வந்து ஒயிட்டில் கண்ணாடி வச்சு ஒரு 2-3 செல்ஃபு. இது டால் யூனிட் வந்து இது சென்டரில் வந்து சாமி செல்ஃப் வச்சுருக்கேன்.
ஆ.
இது கார்னரில் வளவா வளைச்சி கொடுக்க சொன்னேன். இதுலேயும் ஏதாவது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி, என்ன வச்சுக்கலான்னு தெரியல, இப்போதைக்கு வச்சுக்கலான்னு செஞ்சு வச்சுருக்கேன். இன்னும் திங்ஸ் எல்லாம் இன்னும் நீட்டாக அடுக்கலைங்க. சின்ன கிச்சன் தான், அதனால இருக்கிற இடத்துல என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுருக்கேன். நல்லா தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் அப்படி அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் திருப்பி கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. யாராவது ஒருத்தரை வச்சு சின்ன சின்ன ஃபால்ட்டெல்லாம் சரி பண்ணணும்.
ஆமா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
எங்கள் வீட்டோட wood work பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்கள். கலர்லாம் அழகாக இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் கண்ணுக்கு தெரியாமல் நிறைய தப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.